ராஜாங்களா? பாருங்கள், இப்போ நாங்கள் ராஜான்னு ஒரு அண்ணா வந்து பரிசலில் எங்களை கூப்பிட்டு போகிறாரு. நட்டாற்றீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு சுற்றி வர போகிறோம். அண்ணா, எவ்வளோண்ணா சுற்றி வரக்கு?
100 ரூவாண்ணா.
ஆ சரிண்ணா, பரவாயில்லண்ணா, தப்பில்லை.
பாப்பு.
இவருக்கெல்லாம் கொடுக்கலாம் சந்தி, தப்பு இல்லை. பாவம், இந்த சூழ்நிலையிலையும் வேலை செய்கிறாருல. பாருங்கள், நாம் நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நட்டாற்றீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது காவிரி ஆற்றில் நடுவில் நாலு புறமும் தண்ணீர் இருக்கிற இடத்துல ஒரு மலைக்கோவில். அந்த மலைக்கோயிலில் ஜூஜு கை எடுத்துக்க. அங்கே அவங்க இது துடுப்பு போடுறப்ப நீ கை வைக்கக்கூடாது.
இருட்டுங்க, பிடிச்சிக்கோங்க.
நாங்கள் அன்னைக்கு வந்தப்போ தண்ணி கம்மியாக இருந்ததுண்ணா.
தண்ணி வச்சுங்க.
இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி பரவாயில்ல. ஆனால் இதை விட இன்னும் எச்சா வருங்களாம்மா?
ஆ, வருங்க.
அப்போல்லாம் பரிசல் ஓட்டுற கூட மாட்டாங்களாண்ணா?
மழை பெய்யுதுங்கல்ல.
இல்லைங்க, ஃபுல்லாக தண்ணி வரும்போது பரிசல் ஓட்டுற கூட மாட்டாங்களா?
அது கேட்டுருக்கீங்களா? அதை கேட்டு அங்கே அந்த கேட்டு சாத்திடுவாங்க.
ஓ, கோயிலுக்குள்ளேயே விட மாட்டாங்க அப்போ?
ஆ, அதே வர மாட்டாங்க.
அப்படிங்களா? பாருங்க, நடு ஆற்றுக்குள்ளே ஈஸ்வரன் கோயில் வர்றதுக்காக ஒரு பாலம் கட்டியிருக்கிறாங்க. தண்ணிக்குள்ளார பாலம் கட்டி இந்த கோயிலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நடு ஆற்றுக்குள்ளார ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது.
சுற்றிட்டே வருது, நெட் இல்லை.
ஆ?
நெட்டு வர மாட்டேங்குது.
நெட்டு வர மாட்டேங்குதா?
நெட்டில் வருங்க. இங்கே டவர் கிடைக்கும்.
சுற்றுதுன்ற.
நீ கட் பண்ணு சந்தி.
பிரபு மாமா கேரளான்னு.
யார் விக்கி எடுத்துக்கிறானா? விக்னேஷு, அக்காவுக்கு போடுற அப்படியே. அக்காவுக்கு போடு. ஆ, இங்கே பாரு, குட்டாலு, நாங்கள், அப்புறம் அம்மா, செல்வா சித்தப்பா எல்லாமே நட்டாற்றீஸ்வரர் கோயில் நடு ஆற்றுக்குள்ளார ஒரு தீவு கோயில் இருக்குதுன்னு முதல்ல சொல்லிக்கிறேங்களா? அந்த கோயிலில் இதில் போயிட்டு இருக்கிற பரிசலில்.
அக்காவுக்கு போடு, அக்காவுக்கு லைன் போகுதான்னு பாரு.
மாமா.
கால் பண்ணிட்டேன்ப்பா.
மாமா.
மாமான்னு
வந்துக்கிட்டாரு.
நான் போட்டில் போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லு.
நான் போட்டில் போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லு மாமாவுக்கு. மாமா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஆ
தண்ணி இல்லாம இருக்குது.
தண்ணியில்
தண்ணி இல்லாம இருக்குது.
தண்ணி நிறையா இருக்குதுன்னு சொல்லு.
தண்ணி நிறையா இருக்குதுன்னு சொல்லு, நம்பி இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. வேறு விக்னேஷ், இதுதான் பாலம் கோயிலுக்கு வர்றதுக்கு.
எங்கே
ம்.
சுற்றியும் இங்கே ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது, மலை கோயில்.
ம்.
எந்த கோல?
இந்து கூப்பிட்டியா?
கூப்பிட்டேன்ப்பா, ரிங்கு போகுதோ இல்லைன்னு தெரியல.
ஏன் உடம்பு சரியாடா?
தூங்கிட்டு இருந்தாம்மா.
சரி.
மாமா கூப்பிடு இல்லாட்டி.
ம்.
ஆ, யாரோ வந்துட்டாங்க.
ரெண்டு
யார் வந்துக்கிறாங்க?
போட்டில் என்ன வரல
இந்தா இந்த இங்கே பாரு, போட்டில் பரிசலில் போயிட்டு இருக்கிறேன் பாரு.
ஆமாங்கப்பா. ஏங்கப்பா?
ஜூஜு அம்மா பாரு.
பாத்துட்டேங்க பாப்பா.
ஆ
தங்க ரோட்ல போறீங்களா?
சொல்லிடு அம்மாட்ட. அங்கே வேறு அப்பாட்ட கூப்பிட்டு சொல்லிடு.
போட்டணும் அப்பா.
கோர்ட்டில் இல்லை,
போ
போட்டு பரிசல்.
பரிசல்.
படிச்சிட போனோம்.
அப்பா கூப்பிடு.
இந்த
அப்பா.
மாப்பிள்ளைய பாப்பா கூப்பிட்றான்.
அப்பா அவரு
அவங்க மாட்டுக்கு மருந்து போட்டுருக்காங்க.
ஆ சரி, ரைட் ரைட் ரைட்.
போட்டிருக்கிறேங்கப்பா. நானும் மடியில வச்சுதான் பாத்துருக்கேன்.
ஆ சரி ரைட், நீ கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்கோ.
இல்ல இல்ல, நான் கட் பண்ண முடியாது. நீங்க வாட்டு கட் பண்ணாதான் ஒன்னும் பிரச்சனை இல்ல. மடியில தான் வச்சிருக்கேன்.
சரிப்பா, நானும் அப்புறம் கூப்பிடுறேன்.
விக்னேஷ். ஆ சரி, ஒரே நிமிஷம் பாப்பா மட்டும் பார்த்துக்குங்க. ஏய் ஜூஜு இந்தா பார்த்துக்கோ.
மாமா வரு.
பார்த்துட்டியா? கட் பண்ணிடலாமா?
பாய் சொல்லிடு மாமாக்கு.
ஆ கட் பண்ணிடுறேன்.
ஆ அப்படி போய் இப்படி வருவாங்களா?
ம் ஓரத்துலேயே தான் வருவீங்களா? நான் கொஞ்சம் தள்ளியெல்லாம் போக மாட்டீங்களா?
தண்ணி விஷ போகுதுங்க.
ஆ
தண்ணி விஷ போகுது.
தண்ணி
ஓ, தண்ணி வேகமாக போகுதா? அதனால் ஓரத்தில் தான் போய் ஆகணும்.
போய் அப்படி வரலாங்க.
ஆ
ஜாலியாக்குதா? வீட்டுக்கு போயிடலாமா? ஆ
தண்ணி வாக்கணும் கொடியில் போய்.
உனக்கு எங்கே போகிறது? ஆ இங்கேயே இருந்துக்கலாமா? இங்கேயே இருந்துக்கிறாளாமாங்க. டேய் புழுந்துருவேன், அம் புழுந்துருவேன்.
இது ஜாலியாக
கோயில் பாரு, இது ஒரு பாறை மேலே கோயில் கட்டிக்கிறாங்க பாரு சந்தி. இதில் பார்த்தா தெரியும் பாரு, ஒரு சின்ன மலை இருந்துக்குது. அந்த மலையில் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கிறாங்க. நடு ஆற்றுக்குள்ளே மலை இருந்துக்குது பார்த்துக்கான.
தங்க இங்கே வரு.
ஜுஜுனுக்கு தண்ணி கை எட்டுதா?
அப்படிலேருந்து கை விட்டுட்டு வர்றாவோ.
கையிட்டு தான்
கொஞ்சம் இந்தல தள்ளி உட்காந்துக்க மாமா, துடு போடுற கிடஞ்சல் இல்லாமல்.
இங்கே வாக்கோ, இங்கே அமுச்சிட்டு வா.
இல்லை இல்லை
டே இப்படி வா, இப்படி திரும்பிட்டு வா. இப்படி அமுத்தி பார்த்து போடு. இப்படி போட்டு போடு. கொழுப்பு எனக்கு
நட்டாற்றீஸ்வரர் கோவில்.
ம்
இப்போ இங்கே வேறு, இப்போ இங்கே வைக்கிறது அந்த ஜூஸ் போகிறது பாருப்பா.
வலிக்குது. ஆ
இது தூண்டில் போட்டால் கிடைக்குமா? நான் மீன் போகிறது இல்லை.
ஒன்றும் ஒன்றுமே தண்ணி கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்குங்க.
ஆ,
தண்ணி தெளிவாக இருக்குங்களா? ஒன்றும் இருக்க முடியும்.
சந்தி புடி.
பிடிச்சிட்டு உட்காந்ததுலேருந்து இப்படித்தான் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன் நான். ருசிக்கிறேன் தானா?
அது
ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் வந்தாலும் போட்டு எடுப்பீங்களா?
ம் எடுப்பாங்க. உள்ள கூட கொஞ்சம் மீன் அப்படியே ரெண்டு பிடிச்சி போடு மேலே.
நாங்கள் தூண் தூணாக கட்டி வச்சுக்கிறதெல்லாம் அதெல்லாம் செங்கல் சோலைங்களா?
இல்லைண்ணா, முதல்ல பின்னாடி அந்த காலத்தில் அந்த ஆயில் இன்ஜின் இருந்துக்குல்ல,
ஆ
அதை வச்சு தண்ணி எடுத்துப்பாங்க.
அது தண்ணி எடுத்தாங்களா?
ஆ
இப்போ இன்ஜின்லாம் அதை எடுத்துட்டாங்க. இப்போ தண்ணி மட்டும் வந்துட்டுக்குல்ல.
ஓ
அது கட்டினதுக்கு அந்த ஆயில் இன்ஜின் கட்டின மோட்டர் இருக்குது எல்லாம் இந்த ரூம்
ஜூஜு கீழே உட்காரு
ஏய் ஏய் உட்காரு அத்தையா.
பொடிச்சுட பத்திரமா வச்சுக்கோங்க.
இது ஒரு ஜாலி தான். தண்ணி வந்தா மீன் வருதா பாரு.
சந்தி. துணி கீழே விடு அந்த இதை.
மீன் வருதா?
அது உள்ளூர் பிடிச்ச விஸ்கின் இது நடுவு நாள் கூட உள்ள உட்காந்து எழுத்துக்கலாம்ல.
ஆமாம்.
மீன் வருதா இல்லையா?
அதுக்கு
மீன் கிடைக்கலையா?
அண்ணாக்கவர் வந்து அண்ணாக்கார அவர் தெரிஞ்சுட்டு வந்துட்டேன். ஜாலியாக்குதா கண்ணு?
ம்
ஜாலியாக்குதா?
மீன் பிடிக்க முடியலையா?
ஆஹா, மீன்லாம் கிடைக்காது. ம்.
உனக்கே கிடைக்கலன்னா போ, ஓடி போகிறது எப்படி கிடைக்கும்?
அம்மா கை இழுத்துட்டே
தண்ணி ஏறி எல்லாரும் தண்ணி
நாங்கள் அன்னைக்கு வந்தப்போ கோயிலை சுற்ற முடியல. இன்றைக்கி தண்ணி கொஞ்சம் நிறைய போனதுனால கோயிலெல்லாம் சுற்றி போகிறோம்.
இல்லை உட்கார முடியாது சாமி. இங்கேருந்து இருக்குங்க.
எங்கிறாப்பா
இதே ஒரு கேமரா எடுக்க எடுப்பாங்க. இல்லை சார், எடுப்பாங்க இங்கேருந்து.
எடுக்க வேண்டாங்களா?
எடுப்பாங்க இங்கேருந்து.
உங்ககிட்ட என்ன அவர் சொன்னார்?
அங்கே சாமி இருக்குல்ல,
பாப்பா
ம்,
அதை நின்று உட்கார சொன்னாங்க. அதான் உட்கார முடியாது.
அவர் சொல்றாரா?
ஆ
என்ன மாமா?
நீ சாஞ்சு உட்காந்துக்கிற நிமிந்து உட்கார சொல்றாங்க.
ஆ
அதனால சரி, அதுதான் உட்கார முடியாது.
ஒரு சைடா சாயுதாம அந்த கோட்டுக்காரர் சொல்றாரு, நிமிந்து உட்கார சொல்லுங்க அவரை.
ஓ ஓ
என்ன உட்காந்துங்க? ம் மீனா பெரிய மீனா தப்பிச்சிச்சு பார்த்தியா? அதான் நிதானமாக பிடிக்க சொன்னோம்.
மிஷின் வச்சுக்க வேண்டியது தானே ஓட்டுருக்கு.
இங்கே ஓட்ட முடியாதுண்ணா, வெறும் பாறைங்கல்ல.
ஓ ஆமாம், பார்த்தீங்களா?
டேய் டேய் கீழே உட்காரு.
அது பண்ணைக்கு போனோம்னா பவானிசாகர் டேமில் மிஷினு.
ம் அங்கே பாறை இல்லைங்க அவனுக்கு. இது பூரா பாறைங்க, இது பூரா பாறைங்க. அடிக்க அடிக்க ஓடுக்கிறதுல ரெண்டாக குழந்துட்டு போகும்,
ம். கொஞ்சம் வேகம் போச்சுன்னா பிளந்துட்டுருங்க.
குழந்து விட்ருங்க. இதே தெரியாமல் போகிறோம்னு வச்சுக்கோங்க. அடியில் பாறை மாதிரி போச்சு வச்சுக்கோங்க, அப்படியே உட்காந்துக்கும்.
ம்.
அப்போ ஒன்றும் செய்யாது.
நகராது,
நவராங்க. இப்போ ஓட்ட போச்சுன்னா இப்போ எல்லாம் இப்போ தண்ணியாக போகும்.
எல்லாம் தண்ணி வந்துடும். அப்புறம் என்ன பண்றதுங்க அப்போ?
அப்போ தண்ணி அப்போ அதுக்கு தான்
நீச்சல் அடிச்சுட்டு தான் போகணும்.
அப்போ எங்களை மாதிரி ஆளுகளை என்ன பண்றது?
அதான் கணக்காக போகிறது. அந்த போகிற இடத்துல இந்த இங்கே பாருண்ணா, அங்கே பாருங்கள், அந்த பாறை இருக்குல்ல, இது வரைக்கும் பாறை தான்.
ஓ தெரிஞ்சுக்கு உங்களுக்கு.
ம்.
தண்ணி சுற்றி இல்லை அது வரைக்கும். இங்கே போனால் வச்சுக்கோங்க, பைக்கு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் போயிடலாங்க. இதில் நாலு ஆள் அஞ்சு ஆள் இதில் போனோம்னா இப்போ போய் உட்காந்துக்கும் பாரு, பாறை மேலே உட்காந்துக்கும்.
ம்,
உங்கள் கண்ணாடி ஓடிட்டு இருக்கிறனால அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ தெரியுங்க. அப்போ தண்ணி வடிஞ்சுதுங்கள்ல, இங்கே தான் இருக்கும்ப.
ஆமாங்க.
அதான் இந்த இடத்துல பாறை தான் தெரியுது.
இந்த இடத்துல தண்ணி இல்லாதப்ப தெரிஞ்சு வச்சுக்குவாங்க இல்லைங்களா?
ஆ தெரியுதா? ஆ அப்படி
நாங்கள் வரும்போது இதுலேயே கால்வாசி தண்ணி போச்சு. அந்தல தனியாக போயிடும்.
அவ்வளோதானே. அது ஒரு 20 நாள் தான். அப்புறம் கொஞ்சம் கீழே தான் தண்ணி போகும். பாறை இருக்குங்கள, பாருங்க, அந்த பொண்ணு தண்ணி போகும்.
ஆமாங்க.
தண்ணி
என்ன நீ தண்ணி நிறுத்திட்டாங்கன்னா நின்று போயிடுது.
இங்கே
அம்மா இங்க பாரு.
நனைஞ்சிருச்சா? சரி போய் வேற மாத்திக்கலாம்.
அப்பா நீட்டடு, நான் நீட்டடு.
ஓ ஆ
தண்ணி தொடுறதாம்மா.
நானா இங்கே பாரு,
ஐயா
நீ போதுண்டா, நீ தொடாதனே.
நம்ம போகிற இடத்துல யாரோ போட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
போடு அங்கே வரல போடு
வேறு
காட்டுக்கு சால் வச்சு மீன்
பார்த்து போடு. மாட்டாத விழுக மாட்டாத.
கொடுக்குமா?
எதிரெல்லாம் விழுகுது.
இது குதிக்கிறது மீனா?
ஆமாம்.
ஆ?
ஆமாங்க. இல்லை.
பாரு எப்படி குதிக்குது.
பொறி போட்டுக்கிறாங்க, அதனால கொதிக்குது.
பொறி போட்டுருக்கு, கவரில் பிடிக்க பார்த்துக்குது.
அத்தெல்லாம் சிக்காது பாப்பா,
அது எம்மளோட உஷாராது.
ஒன்று கூட சிக்காது.
கவரை கண்டிப்பாக 90 பறந்துருவோம்.
அண்ணன் இறங்கிட்டு அப்புறம் நாம இறங்கி.
ஆ இல்லை, நான் முதல்ல இறங்கிக்கிறேங்க. அப்போ தான் அண்ணன் மாதிரி தாங்கி.